ஸோ இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூஸ் போயிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெஜினா கசன்ட்ரா ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. ஸோ படத்தை பற்றி அண்ட் நம்ம ஏகேவை பற்றி, படத்தில் நடித்த கேஸ்ட் அண்ட் க்ரூஸ், நம்ம அர்ஜுன் சார் இவங்க பற்றியெல்லாம் செம்மையாக பேசியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி அவர்கள் பிரிண்டட் இன்டர்வியூ தான் கொடுத்துட்ருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூக்காக தான் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான வெயிட்டிங்கு. ஏன்னா படத்தை பற்றி அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவார். படத்தோட ஸ்டோரியை பற்றி வெளியே சொல்லனாலும் படத்தோட மேக்கிங்கை பற்றி சொல்லுவார். ஸோ அந்த ஒரு விஷயம் எப்படி இருக்கும்னு கேட்கறதுக்காக பயங்கரமான ஆர்வமாக இருக்குது. இது வரைக்கும் அவர் சொல்லி இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்தை பற்றி ஏகே வந்து கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது இந்த படம் தான். அதை தான் வந்து என்கிட்ட சொன்னார். கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே போய் ஒரு படம் பண்ணுறேன் நான் ஃபஸ்ட் டைம் உங்கள் கூட இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணணுன்னு தான் எனக்கு ஆசை அப்படின்ற மாதிரி சொன்னார் அப்படின்ற மாதிரி இன்டர்வியூவில் ஷேர் பண்ணி விட்டுருந்தார் கைஸ். அண்ட் இந்த ஸ்டோரியை பொறுத்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம அஜித் செலெக்ஷன் பண்ண ஸ்டோரி தான். அண்ட் டைட்டிலும் பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் சார் செலெக்ஷன் பண்ணது தான். ஸோ இதுக்கு மகிழ் திருமேனியை செலக்ட் பண்ணி படம் மட்டும் எடுக்க வச்சாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இது நம்ம ஏகேவோட படம் அப்படின்ற மாதிரி அவர் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் மகிழ் திருமேனி அப்படின்னாலே கண்டென்ட் ஓரியன்ட் படம் வந்து பயங்கரமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 100% வந்து கண்டென்ட் ஓரியன்ட் படமாக இருக்கும். அதில் வந்து எந்த வித மாற்றமே கிடையாது கைஸ். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு இந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருந்தாரு நம்ம மகிழ் திருமேனி அவர்கள்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெஜினா கசன்ட்ரா அவர்கள் இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து படத்தோட கேஸ்ட் அண்ட் குரு யார் யாரெல்லாம் இன்டர்வியூ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you.